Hi hello friends, welcome to JAJO-TTT SAMAYAL. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்பியான சூப்பரான நல்ல டேஸ்டான பானிபூரி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், உடைக்கும் போதே எந்த அளவுக்கு சூப்பராக உடையுதுன்னு, அந்த அளவுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த பானிபூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பானிபூரி செய்வதற்கு முக்கால் கப்பு அளவுக்கு நமக்கு தின்னான ரவை தேவைங்க. இதன் கூடயே கால் கப் அளவுக்கு நமக்கு மைதா தேவை. இந்த பானிபூரி செய்வதற்கு ரவை வந்து அதிகமாக இருக்கணும், மைதா வந்து அந்த ரவையில் பாதி தான் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணலாம், ஆட் பண்ணி நல்லா என்ன பண்ணலாம், பிசைஞ்சு எடுத்துகிட்டே வரலாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் என்ன பண்ணும், நல்லா இதை என்ன பண்ணும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா என்ன பண்ணலாம், பிசைய ஆரம்பிக்கலாம். நல்லா புரோட்டா அளவுக்கு இழுத்து இழுத்து நல்லா அடித்து பிசையணும். அப்போ தான் இந்த பானிபூரி வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். பானிபூரி நல்லா உப்பி வர்றதுக்கு நம்ம அந்த மாவு பிசைகிறதுல தாங்க இருக்குது. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் ஆட் பண்ணிட்டு நல்லா என்ன பண்ணலாம், மாவை பிசையலாம். மாவை பிசைகிறதுல தாங்க பூரி நல்லா உப்பி வரும். இது ரவை ஆட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் டைட் ஆகும். ஸோ ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் மாவை கொஞ்சம் லைட் லூஸில் பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா ரவை ஊறி வர்றப்போ டைட் ஆயிரும். மாவு பிசைஞ்சாச்சு. மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்ருங்க. காட்டன் துணியை ஈரத்தில் நனைச்சி என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி என்ன பண்ணலாம், மூடி வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு நாற்பது நிமிஷம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதை நல்லா என்ன பண்ணலாம், தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், தேய்ச்சி ஷேப் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் இந்த மாதிரி ஷேப் தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு பூரி ரெடி ஆயிடுச்சு. இதை எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதாங்க. கடாய் நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி வச்ச பூரியை உள்ளே போட்டு எடுக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. நல்லா திருப்பி விட்டுட்டே இருங்க, அப்போ தான் நல்லா உப்பி வரும். கலர் ரொம்ப முக்கியங்க. நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வரணும். நல்லா பொரிய விடணுங்க. பானிபூரி ரெடி. இந்த பாருங்கள், இந்த மாதிரி மொறு மொறுன்னு இருக்கணும். நமக்கு பூரி ரெடி ஆயிடுச்சு. இதை நான் உங்களுக்கு உடச்சும் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு அப்பளம் மாதிரி நொறுங்கக்கூடியதாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பூரி சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இதுக்கு தேவையான பானி நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிட்டோம். கால் கப் அளவுக்கு நம்ம புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாங்க.
இதில் கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். நல்லா தின்ன அரைச்சிருக்கனால இதை நான் ஃபில்ட்ரு பண்ணலங்க, அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பவுலில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா என்ன பண்ணலாம், தேவையான மசாலாவும் ஆட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு நல்லா டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா என்ன பண்ணலாம், ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இதில் கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, நான் இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு சாட் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். சாட் மசாலா என்கிட்ட இருக்கிறனால ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணான்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாங்க. சூப்பரான பானி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம என்ன பண்ணலாம், ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இதில் கால் கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், பச்சை பட்டாணியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் கொத்தமல்லி தழை வெங்காயமும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டேன். பூரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பூரியை வந்து ஒரு பக்கம் நல்லா உடச்சி விட்டுட்டு இதில் மசாலா நம்ம போட்டு பானியில் டிப் பண்ணி சாப்பிட வேண்டியதாங்க. சூப்பரான பானிபூரி நமக்கு ரெடி. மசாலா நம்ம உள்ளே வச்சாச்சு. பானியில் டிப் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாங்க. ம் சூப்பராக இருக்குங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பானிபூரி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.